என்விரான்மெண்ட் என்று அழைக்கப்படும் சுற்றுப்புற தூய்மையின் மாசுபாட்டை குறைத்து தொண்ணூறு சதவிகித மாசுபாட்டை நீக்கி இந்த தூய்மைப்படுத்தியுள்ள எனது முன்னாள் மா நண்பர்கள் அனைவருக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் என் பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய சுற்றுப்புற சூழலை பாதுகாத்து நம் வருங்கால பாரத இந்தியா பாரதத்திற்கு நல்ல வா வாழ்க்கையை அமைத்து கொடுப்போம் என்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வோம். உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அதை நம் வாழ்விலும் பின்பற்றி நல்ல அனைவருக்கும் ஒத்துழைப்பை வழங்குவோம். இவ்வாறு நாம் செயல்பட்டு வந்தால் இந்த பாரதம் மட்டுமல்ல, நாம் உலகம் முழுவதிலும் இந்தியன் என்றால் தலை நிமிர்ந்து அனைவரும் நிற்க இயலும். பெண்கள் ஆண்கள் என்ற மதச்சார்பற்ற தன்மையும் வேறுபாடு இன்றியும் நாம் நல்ல நிலைமையில் வாழ்ந்து காட்டுவோம். சுற்றுப்புற தூய்மை என்பதே நமக்கு இன்றியமையாத ஒன்று என்பதை நம் மனதில் வைத்துக் கொண்டு நம் சிற்பிகளின் பெருமையை உலக அளவில் உயர்த்தி காட்டுவோம். இன்று நாம் வடிவமைப்பாளர்களாக இருந்து பல வடிவமைப்பாளர்களையும் நாம் ஊக்குவித்து உருவாக்குவோம் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்து உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் அளித்த எங்கள் தினப்பார்வை பத்திரிகையாளர் பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கும் என் பணிவான நன்றியினை வழங்கி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையான உரை, உண்மையிலே கேட்கக்கூடிய ஒரு பேச்சு. சுற்றுச்சூழலை பார்க்குற அழகா சொன்னாங்க. இந்த பொண்ணை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு தோணும், நான் படிக்கிற காலத்தில் இங்கே வந்து வரும்போது கையெல்லாம் நடுங்கும். ஆனால் அந்த பொண்ணு இந்த வயதிலும் தைரியமாக, அதுவும் அந்த அந்த பேச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நிறைய பேர் கீழே உட்காந்து பார்க்கறது ஈஸி, இந்த இடத்துல நின்று பேசுறது இதுதான் தெரியும். உண்மையிலே அந்த பொண்ணுக்கு நல்லா கைதட்டலாமா? ரைட். மினிஸ்டர்ஸ் மீட்டிங் ஒன்று நடக்க போகுது. அதுக்காக நம்மளுடைய